Welcome to Rachu's lifestyle. இன்றைக்கி நம்ம ஒரு தாமரைப்பூ டிசைன் மாதிரி நம்ம ப்ளவுஸில் பேக்கில் நெக்கில் பார்க்க போகிறோம். இது சாரீ வந்து நல்லா அரப்பு பச்சை கலரு, பார்ட்ரு வந்து ப்ளூ கலரில் கொடுத்துருந்தாங்க. சீலை நல்லா பார்க்க நல்லா கலர் நல்லா காம்பினேஷன் கரெக்டாக நல்லா தான் இருந்தது. சரி, இதுக்கு வந்து பின்னாடி வந்து தாமரைப்பூ வடிவத்தில் டிசைன் கொடுக்கலாம் அப்படின்ட்டு நான் லைனிங் துணியில் ஃபஸ்ட்டு தாமரைப்பூ வரைஞ்சேன். அந்த லைனிங் துணியில் தாமரைப்பூவை வரைஞ்சிட்டு மேலே இந்த ப்ளவுஸ் பிட்டு துணியை வச்சுக்கிட்டேன். ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு அந்த மீதி இருக்க துணியை வச்சு தான் இது பண்ணிட்டேன். அதெல்லாம் லைனிங்கில் நல்லா அழகாகவே தாமரைப்பூ வரைஞ்சிருந்தேன். அது என்னமோ உள்ளே போயிடுச்சு. அப்புறம் நான் மறுபடியும் மேல் துணியில் தாமரைப்பூ இந்த மாதிரி வரைஞ்சி அந்த தாமரைப்பூ மேலே எல்லாமே தையல் விட்டுக்கிட்டு அப்படியே ஒவ்வொரு இதெல்லாம் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த பார்ட்ரு கலருக்கு நம்மக்கிட்ட சில்க் காட்டன் துணி இருந்தது. அந்த சில்க் காட்டன் துணியை வந்துட்டு நல்லா சன்னமாக பைப்பிங் மாதிரி கொடுத்துக்கிட்டேன். ஒவ்வொரு இதழுக்கும் வந்து நான் பைப்பிங் மாதிரி கொடுத்துக்கிட்டேன். பைப்பிங் மாதிரி கொடுத்துக்கிட்டு இப்போ பாருங்கள், இதில் எப்படி நான் வச்சுருக்கேன்னா அந்த ஒவ்வொரு இதுலேயுமே நான் ஒவ்வொன்றா கரெக்டாக வச்சு அப்படியே ஜாயின் பண்ணிக்கிட்டேன். நல்லா ஜாயின் பண்ணிவிட்டு பார்க்கவே நல்லா தாமரைப்பூ மாதிரி அழகாக இருந்ததுங்க. தனியாக பார்க்கக்குள்ளேயே நல்லா பார்க்கவே நல்லா அழகாக லுக்காக இருந்தது. இந்த தாமரைப்பூவை நான் ரெடி பண்ணிட்டேன். கைக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் எந்த டிசைனும் வைக்கல. கை வந்து நார்மலான கை வச்சு சும்மா பைப்பிங் மட்டும்தான் வச்சுக்கிட்டேன். கைக்கு பைப்பிங் மட்டும் வச்சுட்டேன். ஏன்னா துணி வந்து சாரீ வந்து இவங்க ஏற்கனவே கட்டின சாரீ அப்படிங்கிறதுனால நான் வந்து கொஞ்சமாக தான் ப்ளவுஸுக்கு எப்படி இருக்குமோ தெரில கட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அப்புறம் சேலை பத்தாமல் போயிடும் அப்படின்ட்டு. அப்புறம் இந்த ப்ளவுஸ் வந்துட்டு நான் பைப்பிங் கொடுத்து ரவுண்ட் கழுத்து வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அது சென்டராக ஒரு கோடு போட்டுக்கிட்டேன். கோடு போட்டுக்கிட்டு இதுவும் நல்லா ஒரு குறி வச்சுக்கிட்டேன். இதுக்கு வந்து நான் அளவுன்னு வச்சு நான் இது பண்ணிக்கல. பின்னாடி கழுத்து இறக்கம் மொத்தமாக உயரம் 14னா கழுத்து இறக்கம் அந்த பொண்ணுக்கு 7 இன்ச்சு போக மீதி 7 இன்ச்சு கேப்பு தான். 14 இன்ச்சில் 7 இன்ச்சு கழுத்து இறக்கம், அதுக்கு மீதி கேப் 7 இன்ச்சு. அந்த 7 இன்ச்சை வச்சு நான் அந்த தாமரை பூ இது வரைஞ்சிக்கிட்டேன். பார்த்திங்கன்னா அந்த கழுத்தோடய ஒரு அரை இன்ச்சு மேலே தான் அது இருந்தது அந்த முக்கு. ஆனால் அது நல்லா தான் இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி அந்த தாமரைப்பூவை ரெடி பண்ணி அதில் வச்சு நல்லா ஃபிட் பண்ணி நல்லா இது பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டேன். பார்க்கவே நல்லா லுக்காக இருந்தது. இது இன்னும் ஒரு லைட் கலர் சாரீ, நல்லா கலர் காம்பினேஷனோட பார்டர் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுவுமே ஓகே, நல்லா தான் இருக்குது. இன்னும் லைட் கலராக இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு என் மைண்டில் தோணுது. இந்த மாதிரி இந்த ப்ளவுஸை நல்லா இவ்வளோ சிம்பிளாக நல்லா நீட்டாகவும் முடிச்சாச்சுங்க. பார்க்கவே கழுத்து நல்லா பக்காவாக ஃபினிஷிங் சூப்பராக இருந்தது. என்ன கைக்கு தான் எதுவும் இல்லை, கை கொஞ்சம் ப்ளைனாக போயிடுச்சுங்க. இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.